தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
mayiladuthurai-யில் வேலை வாங்கி தருவதாக கூறி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களிடம் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மோசடி செய்த இரண்டு பெண்கள் உள்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். கிரிஜா என்பவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை பார்ப்பதாக கூறி உதவியாளர், ஹெட் கிளர்க் ஓஏ உள்ளிட்ட வேலைகள் வாங்கித் தருவதாக கூறி பணம் பெற்று கணவர் ரமேஷ் மற்றும் தாயார் கல்பனா ஆகியோர் உதவியுடன் ஏமாற்றியதாக கூறப்படுகிறது.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.